அதிகமான வாய்ப்பு பிறை இருபத்தி ஏழில் லைலத்துல் கத்ர் இரவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அல்லாஹ் குர்ஆனிலே ஆயிரம் மாதங்களை விட சிறப்புக்குரிய மாதம் அமல் செஞ்சா பாவம் மன்னிக்கப்படும் வருதோ அங்கெல்லாம் சிறிய பாவங்கள் தான் நோக்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரித்தானவர்களே, ரமதான் மாசம் எவ்வளவு சிறப்புக்குரிய மாசம்னு எல்லாருக்கும் தெரியும். அதிலும் குறிப்பாய் கடைசி பத்து நாட்கள் அதை விட மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த கடைசி பத்து நாள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் உடம்ப வருத்தி கொண்டு அமல் செய்வார்கள் என்று ஹதீஸ்களிலே பார்க்க முடிகிறது. முதல் இருபது நாட்களை விட இந்த கடைசி பத்து நாட்கள்ல மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க காரணம் ஏன்னா, இந்த கடைசி பத்து நாட்களில் ஒரு இரவில் தான் அல்லாஹ் சொல்கின்ற அந்த லைலத்துல் கத்ர் என்ற உயர்ந்த சிறப்புக்குரிய இரவு இருக்கின்றது. இந்த இரவை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே ஆயிரம் மாதங்களை விட சிறப்புக்குரிய மாதம் என்று குறிப்பிடுவான். ஆயிரம் மாசம் சொன்னா சுமார் எண்பத்தி மூணு வருஷங்கள் அமல் செஞ்சா என்ன நன்மை கிடைக்குமோ அதே நன்மைகள் ஒரே இரவில் அமல் செய்வதால் கிடைக்கின்றது. இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய ஒரு இரவு தான் இந்த லைலத்துல் கத்ர் என்ற இரவு. இன்னுமே நபி அவர்கள் சொல்லுவார்கள், யார் இந்த இரவிலே ஈமானுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் அமல்கள் செய்வாரோ அவருடைய முன் செய்த பாவங்கள் அத்தனையும் அல்லாஹ் மன்னிப்பதாக நபி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும், எங்கெல்லாம் அமல் செஞ்சா பாவம் மன்னிக்கப்படும் வருதோ அங்கெல்லாம் சிறிய பாவங்கள் தான் நோக்கமே தவிர பெரிய பாவங்கள் கிடையாது. பெரிய பாவங்கள் தௌபா செய்வதால் மட்டும்தான் மன்னிக்கப்படும். ஆக அன்பிற்குரித்தானவர்களே, இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய இரவு தான் இந்த லைலத்துல் கத்ர் என்ற இரவு. ஆனால் நபி அவர்கள் எந்த இரவு என்று குறிப்பிட்டு சொல்லவில்லை. ஒரு முறை நபி அவர்கள் இந்த இரவை பற்றி சஹாபாக்களிடம் சொல்வதற்காக வந்தார்கள். அந்த நேரத்திலே ரெண்டு நபர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருந்தாங்க. அதை பார்த்த மாத்திரமே நபி அவர்கள் மறக்கடிக்கப்பட்டார்கள். அதனால் சஹாபாக்களிடத்திலே இந்த கடைசி பத்து நாட்களில் ஒற்றை படையான இருபத்தி ஒன்னு, இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஒன்பது போன்ற நாட்களில் இந்த லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். அருமையானவர்களே, அதனால் இந்த கடைசி பத்து நாட்களில் எந்த இரவில் லைலத்துல் கத்ர் இரவு இருப்பதாக நம்மால் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஆனால் சில சஹாபாக்கள், இமாம்கள், நான் இந்த நாட்களிலே இரவுகளிலே லைலத்துல் கத்ரை பார்த்திருக்கிறேன் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். ஆனாலும் நபி அவர்களே குறிப்பிடாத போது நம்மால் எந்த ஒரு நாட்களையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இருந்தாலும் அதிகமான வாய்ப்பு பிறை இருபத்தி ஏழில் லைலத்துல் கத்ர் இரவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. நான் சொல்லவில்லை அன்பிற்குரித்தானவர்களே. ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க கிட்ட லைலத்துல் கத்ர் இரவு எந்த இரவு அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி பத்துல ஒற்றைப்படை இரவுல தேட சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் இருபத்தி ஏழு பிறையில இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்ட்டாங்க. இதை கேட்டுட்டு உமர் ரலியல்லாஹு ஆச்சரியப்பட்டு போறாங்க. எப்படி இருபத்தி ஏழு மட்டும் தனியா சொல்றீங்க, எல்லா நாட்களும் ஒரே சமம் தானே அப்படிங்கும் போது, எல்லா நாட்களும் சமம் என்றாலும் இருபத்தி ஏழா இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா அல்லாஹ்க்கு பிடித்தமான ஒரு ஓப்பான ஒரு நம்பர் ஏழு. எப்படி சொல்றேன் அப்படின்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது ஏழு வானத்தை படைச்சிருக்கேங்கிறான், ஏழு பூமியை படைச்சிருக்கேங்கிறான். ஏ வாரத்துடைய நாட்கள் மொத்தம் ஏழு, ஏ தவாஃபுடைய சுற்றும் ஏழு தான். அதே போல மினால ஷைத்தானுக்கு கல்லடிக்கிறதும் ஏழு கல்லால தான் அடிப்போம். அதே போல ஒரு தாயுடைய கருவறையில அல்லாஹ் ஒரு குழந்தை ஏழு கட்டங்களா படைச்சிருக்கேன்னு சொல்றான். அதே மாதிரி அல்லாஹ் இந்த உலகத்திற்கு மனிதனுக்கு ஏழு வகையான உணவுகளை நம்ம கொண்டு வந்திருக்கோம்னு அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்றான். இப்படி எங்கெல்லாம் ஏழு என்று வருகிறதோ அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஓப்பான நம்பரா இருக்கிறனால இருபத்தி ஏழா இருப்பதற்கு சான்ஸ் அதிகம்னு சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, இதனால என்னமோ நம்ம மக்கள் அதிகமான பேரு இருபத்தி ஏழு அன்னைக்கு மட்டும்தான் அமல் செய்யறாங்க. இங்கு கவனிக்கணும், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருபத்தி ஏழா இருப்பதற்கு வாய்ப்பு அதிகத்தான் சொன்னாங்களே தவிர கண்டிப்பா இருபத்தி ஏழுன்னு சொல்ல. அதனால இந்த கடைசி பத்து நாட்களில் குறிப்பாய் இந்த ஒற்றைப்படை நாட்களிலே நாம் இந்த லைலத்துல் கத்ர் இரவை தேட கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்து அன்பானவர்களே, இந்த லைலத்துல் கத்ர் இரவை அடைவதற்கான அடையாளம் தான் என்ன? இதற்கும் சஹாபாக்களும் இமாம்களும் சில அடையாளங்களை குறிப்பிட்டார்கள். முதல் முதலாவது அடையாளம், அன்றைய நாள் ரொம்பவும் கூலிங்கா இருக்காது, ரொம்பவும் ஹீட்டா இருக்காது, நிசப்தமா சைலண்டா இருக்கும் அப்படின்றாங்க. இரண்டாவது, அன்று உதிக்கக்கூடிய சூரியன் ரொம்ப சூரிய ஒளி மங்குன மாதிரி, அதாவது ரொம்ப கதிர்வீச்சுகள் அந்த மங்குன மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. மூன்றாவது, அன்று மழை பெய்யும் என்றார்கள். நான்காவது, யாருக்கெல்லாம் அந்த இரவு கிடைத்ததோ அவர்களுக்கு மலக்குமார்கள் வந்து முசாஃபா செய்வார்கள். அந்த நேரத்திலே அவர்களுக்கு ஒரு விதமான உணர்வுகள், ஒரு விதமான சிலிர்ப்பு ஏற்படும் என்பதாக உலமாக்கள் வரையறுத்து சொல்கிறார்கள். ஆக அன்பிற்குரித்தானவர்களே, இப்பேற்பட்ட இந்த சிறப்புக்குரிய இந்த இரவை பயன்படுத்தாமல் தவறவிட்டு விட்டால் ஆக மிகப்பெரிய நஷ்டவாளியாக ஆகிவிடுவோம். அதனால் இனி மீதமுண்ட நாட்களிலாவது அமல்கள் செய்து அந்த இரவை அடைவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன்.